தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 18. வீட்டில் உள்ள தோட்டக்காரன் சொல்லி விஷயம் கேள்விப்பட்டு தேவகி ஓட்டமும் நடையுமாக மருத்துவமனையில் வந்து நிற்கவும் மருமகள் பிள்ளையை கையில் ஏந்தியபடியே மயங்கி சரியவும் சரியாக இருக்க, ஐயையோ துளசி என்று பதறிக்கொண்டு ஓடி வந்து பிள்ளையையும் அவளையும் அணைத்தாற் போல பிடித்து கொள்ள, அங்கே மகனின் நிச்சயதார்த்தம் முடிந்து முகம் எல்லாம் பல்லாக ஒவ்வொருவராக கொண்டு வந்து கொடுக்கும் பரிசை ஜோடியாக நின்று வாங்கி கொண்டிருந்த காட்சி தொடர்ந்து கொண்டிருக்க, மருமகள் ஏன் மயங்கி சரிந்தாள் என்ற உண்மை அவருக்கு தெரிய, இதெல்லாம் நடக்கும்னு நினைச்சேன், ஆனா சரியா இந்த நேரத்துல நடக்கும்னு யோசிக்கலையே கடவுளே. கூட இருக்கும்போதுதான் இவளை போட்டு காயப்படுத்தினா, இப்படி காட்சியில கூடவா வந்து இந்த பொண்ணை காயப்படுத்தணும்? இவ எழும்பி கேள்வி கேட்பாளே, இவளுக்கு நான் என்ன பதில சொல்லுவேன்? ஐயோ என்னவோ நான் விபச்சாரி மாதிரி பேசினானே, இப்போ அவன் அப்பங்காரன் செஞ்ச அதே வேலையத்தானே இவனும் செஞ்சிருக்கான். என்ன தப்பு தப்புன்னு சொன்னா இன்னைக்கு அவனும் ஒரு பொண்ணுக்கு அந்த தப்பத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கான் என்று மனம் குமிறினாலும் கூட இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது. தேவகி மருத்துவரை அழைத்து அவளை பார்க்க சொல்ல தாயும் மகனையும் பத்திரமாக பிரித்து ரூமில் அவளை படுக்க வைத்து சிகிச்சை நடந்தது. இதோ துளசி கண்கள் முழித்து ஒரு மணி நேரம் தாண்டிவிட்டது. ஏதாவது பேசுவாள் என்று தேவகி அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, அத்தாச்சி பசிக்குது என்று கேட்க தேவகிக்கு ஆச்சரியமே. அழுது ஒப்பாரி வைக்கப் போகிறாள் என காத்திருக்க அவள் அமைதியாக இருப்பது ஆச்சரியம். இன்னொரு புறமோ பயம், எந்த பூதம் கிளம்புமோ என இவர்தான் மிரண்டு போனார். இந்தா தங்கம், காப்பி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், குடிக்கிறியா என்றதுமே மறுபேச்சு இல்லாமல் குடித்தவளின் முகத்தையே தேவகி பார்த்து கொண்டிருந்தார். துளசியோ தன் அருகே குட்டி உருவத்தில் கிடந்த மகனை திரும்பி பார்த்தாள். அப்படியே அவரை போலவே இருக்குல்ல அத்தாச்சி. ம். குழந்தையின் கையை மெல்ல வருடி கொடுத்தவளோ, அத்தாச்சி. என்ன தங்கம்? அந்த டிவி போட்டியில ஹைத்தானும் இன்னொரு பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னாங்க என்று குழந்தையை பார்த்து கொண்டே அத்தைக்கு அப்டேட் கொடுத்தாள். அதெல்லாம் உண்மையா இருக்காதுல்ல அத்தாச்சி என்று தன் அத்தையை துளசி கேள்வியாக பார்க்க தேவகியோ எச்சில் விழுங்கினார். ஒருவேளை உண்மையா இருந்தாலும் யாரோ அவரை கட்டாயப்படுத்தி இதெல்லாம் பண்ண வச்சிருப்பாங்களோ அத்தாச்சி. எனக்கு ஐத்தான் மேல இன்னும் நம்பிக்கை இருக்கு. என்கிட்ட பிரியமா இல்லைனாலும் என் இடத்த இன்னொருத்திக்கு கொடுக்க மாட்டாருன்னு முழுமையா நம்பிக்கை இருக்கு. நீ யார் என்ன சொன்னாலும் நம்பாத அத்தாச்சி, சரியா? ஏதோ தப்பு நடந்திருக்கு, நாம ஐத்தான் வந்த பிறகு என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம், கேட்டுக்கலாம் தானே என்று பரிதவிப்பாக தன் அத்தையின் முகத்தையே பார்த்தாள். ஆமாம் என்று அவர் தலையாட்டிட, என்ன ஏமாத்த மாட்டார்ல அத்தாச்சி? ஏமாத்த மாட்டாமா என்றவருக்கு ஏமாத்திட்டானே இன்னும் நம்பிறியே நீ என்று தலையில் அடித்துக்கொண்டு கதற தோன்றியது. எனக்கு துரோகம் பண்ண மாட்டார்ல அத்தாச்சி? இந்த பச்சை குருத்துக்கு துரோகம் பண்ணிட்டானே கடவுளே, இந்த புள்ளைக்கு நான் என்ன பதில சொல்லுவேன் என்று நெஞ்சம் முட்டி கொண்டு வந்தது அவருக்கு. என் புள்ளைக்கு அப்பாவா கடைசி வரைக்கும் அவர் இருப்பார் அத்தாச்சி?
இந்த புள்ள மேல பாசம் இருந்திருந்தா ஏமா உன்னை விட்டுட்டு போக போறான் என்று சொல்லவா முடியும் அவரால்? பச்சை உடம்பாக இருக்கும் அவளிடம் உண்மைகளை எல்லாம் சொன்னால் உயிரை விட்டுவிட்டால் என்ன செய்ய? அவளை பெறாத வயிறு பற்றி எரிந்தது. அவனை இந்த வயிற்றிலா நான் பெத்தேன் என்று நெஞ்சு எரிந்தது. ஓனாய் ரத்தம் இரத்த வெறியை இவளில் காட்டிவிட்டதே என்று பெருமூச்சு விட்டார் அவர். அத்தாச்சி. என்ன துளசி? ஒரே ஒரு சந்தேகம். கொஞ்சம் ஓய்வெடு தங்கம். ஓய்வெல்லாம் கிடக்கட்டும், எனக்கு மனசுல உறுத்துறத உன்கிட்ட தானே நான் எப்பவுமே பேசுவேன். இதையும் உன்கிட்ட கேட்கவா? பதில் சொல்றியா? அவள் உதடுகள் நடுங்கியது. கண்களில் ஏனோ சொல்ல முடியாத வலி. அதன் வெளிப்பாடு அவள் விரலிலும் சேர்ந்து நடுங்கியது. இவருக்கோ அவளை இப்படி பார்க்கவே பயமாக இருந்தது. என்னடா, யாராவது மிரட்டி இந்த நிச்சயதார்த்தத்தை பண்ணியிருந்தா ஐதா முகம் இருண்டு இருக்குமே, அந்த மாதிரி எதுவும் இல்லையே. ஏன் அவர் பல்ல காட்டி சிரிக்கிறத நான் அங்கதான் பார்த்திருக்கேனே. அந்த பொண்ணு தோள் மேல கையை போட்டு ரொம்ப சகஜமா நிக்கிறாரு. கட்டாயப்படுத்தினா அப்படியெல்லாம் நிக்க முடியாது லத்தாச்சி. ஆமாடி தங்கம், ரொம்ப யோசிக்காதம்மா. எதா இருந்தாலும் அவன் வந்த பிறகு கேட்போம். எனக்கு குழந்தை பிறந்தது அவருக்கு தெரியுமா தாச்சி? இன்னும் பல்ராம் வீட்டுக்கு வரல. வந்த பிறகு அவன்கிட்ட சொல்லிட சொல்றேன். எவ்வளோ அற்பமா போயிட்டேன் அத்தாச்சி. உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்றதுக்கு கூட முடியல. யாரோ ஒருத்தர் மூலமா தான் தகவல் தெரிவிக்க வேண்டியது இருக்கு. படுக்கண்ணா. அவளை தாங்கி தடவி தூங்க வைக்க அவர் பார்க்க முடியவே இல்லை. சதா ஏதோ சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தாள் அவள். அவளை கல்யாணம் பண்ணிடுவாரா தாச்சி? என்ன விட்டுடுவாரா? அப்ப நானும் என் குழந்தையும் என்ன செய்யறதா தாச்சி? எங்களை மறந்துடுவாரா? உண்மையாவே இது பொய் கல்யாணம் தானா தாச்சி? ஏதாவது சொல்லு, ஏன் என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க? துளசி, இப்ப நீ படுத்து தூங்க போறியா இல்லையா? இதுக்குத்தான் உன்னை சூதானமா இருன்னு சொன்னேன். இப்ப உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க. ஏதாவது இழுத்துக்கிட்டு சாவறதுக்கா? உன் புள்ளைய பாரு, அவன் வந்த பிறகு மத்ததை நம்ம பாத்துக்கலாம். தேவகியோ பொய்க்கோபத்தில் கத்தினார். வேறு வழி அவளை அடக்க வேண்டுமே. ஏன் அத்தாச்சி நீயும் என்ன திட்டுற? பின்ன என்ன பண்றது? எத்தனை மணி நேரமா தான் உட்காந்துக்கிட்டு கரைஞ்சுக்கிட்டே இருப்ப. ஊர்ல உலகத்துல எவனுக்குமே புருஷன் இல்ல பாரு. உனக்கு மட்டும்தான் அதிசயமா மயிரான புருஷன் வாச்சிருக்கான். வாயை மூடிக்கிட்டு படுத்துக்க, இல்ல இன்னும் திட்ட வேண்டியது இருக்கும் என்றதுமே துளசி உதட்டை பிதுக்கிக் கொண்டு திரும்பி படுத்து கொண்டாள். துளசி, ஏதாவது தரவா? ஒன்னும் வேண்டாம்ப்ப என்று முகத்தை சுளித்த மருமகள் காலை தடவி கொடுத்த தேவகியோ, இதையே தாங்க முடியாம தவிக்குது. இனிமே உள்ளத்தை தாங்கிக்க சக்தி கொடுன்னு தான் நான் வேண்டிக்கணும். ஐயோ, அவன் எதையும் நிறுத்த மாட்டான். இவளுக்கு தாங்க சத்திய கொடு தெய்வமே. அவர் கொஞ்சல் ஒன்றுமே சரி வரவில்லை. எனவே கோபத்தில் கத்தி கத்தி அவளை 2 நாளும் மருத்துவமனையில் கண்போல் பார்த்து கொண்ட தேவகி மருத்துவமனையிலிருந்து ஆட்டோ பிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்தார். குழந்தை பிறந்திருக்குடா என்ற பல்ராமை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, யாருக்கு என்றான் தீயவன். வந்து இறங்கிய திருமண அழைப்பிதழை புரட்டி பார்த்து கொண்டே. ஒரு பக்கத்தில் இவன் புகைப்படம், இன்னொரு பக்கத்தில் பிரியதர்ஷினியின் புகைப்படம், கல்யாண கார்டு. அவ்வளவு பணம் செலவழித்து அச்சிட்டிருந்தானதை. உடல்நிலை சரியில்லாத முதல்வரோ திருமணத்திற்கு முந்தைய நாளே உனக்கு தற்காலிக முதல்வர் பதவி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்க, உடல் முழுக்க இப்போதே முதல்வர் இருக்கையில் அமரப்போகும் சந்தோஷத்தில் முறுக்கிக் கொண்டு வந்தது.
என் மக கல்யாணத்தை கண்ணால பார்த்துடணும். அதே சமயம் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா வேற யாராவது முதல்வர் ஆகிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது தீயவா. அதனால ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபாரின் போறதுக்கு முன்னாடி உன்னை டெம்பரவரி முதல்வராக மாத்திடுறேன். அடுத்த நாளே கல்யாணம், சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலாம். 2 வாரத்துல கல்யாணத்தை முடிச்சுட்டா எனக்கு நிம்மதி. இதுதானடா எனக்கு வேண்டும் என்று உடனே தலையாட்டி விட்டான் தீயவன். இதோ இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம். தீயாக வேலை நடந்தது. இதில் எங்கிருந்து வீட்டில் இல்லாத துளசியையும் தாயையும் அவன் தேட இன்றுதான் ஓய்வாக வந்து உட்கார்ந்தான். தன் நண்பன் மூலமாக விஷயத்தை கேள்விப்பட்டு, ஓ இப்படி ஒருத்தி வீட்டில் இருந்தால என்று அசட்டியாகவே அவன் பார்த்து வைக்க, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வராங்க போல என்று முடிக்கும் முன்பாகவே ஆட்டோ வந்து வாசலில் நின்றது. தேவகி பிள்ளையை தூக்கி கொண்டு ஒரு கையில் துளசியையும் அணைத்து பிடித்தாற் போல உள்ளே அழைத்து வர, அவ்வளவுதான். இவனை சோஃபாவில் உட்கார்ந்திருக்க கண்ட துளசியோ உயிர் வந்தவள் போல தன் மாமியாரின் கையிலிருந்து பிள்ளையை பிடுங்காத குறையாக பிடுங்கிக் கொண்டு ஐதான் என்று கதறிக்கொண்டு ஓடி வந்து சோஃபாவில் அவன் பக்கத்தில் குழந்தையை போட்டவள், நம்ம குழந்தை பிறந்துருச்சாய்தான், என்னை பார்க்கவே வரல, டிவி போட்டியில உங்களுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் என்றவளின் கண்கள் அவன் கையில் இருந்த திருமண பத்திரிகையை பார்த்தது. என்ன ஐதான் இதெல்லாம், உங்களுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம்னு அதில் போட்டாங்களே, அதெல்லாம் உண்மை இல்லைல்ல? அப்படியே உண்மையா இருந்தாலும் உங்களை மிரட்டி தானே இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்க. அவள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே இருக்க போன் மணி அடிக்க அதை எடுத்து காதில் வைத்த தீயவனோ தொடையில் பிள்ளையின் கால் வந்து விழ உடனே ஒரு பார்வை குழந்தையை பார்த்தவன் அதன் கால் தன் மீது படாது நகர்ந்து உட்கார்ந்தான். இதற்கு மேலும் அவன் மனம் கேட்க வேண்டுமா? அவள் மீது பிரியம் இல்லாது போயிருக்கலாம். அவனை உரித்து வைத்து பிறந்த அவனின் ரத்தம், அவன் மகன், அதன் மீதும் வெறுப்பா? ஐயஹோ என உடைந்து போனது தூயவளின் மனம். நேசத்தையும் துரோகத்தையும் வேறு பிரிக்க தெரியாத இந்த அன்னப்பறவை வாடி போய் நின்றது. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.